அரசியலுக்கு வரக்கூடிய ஒவ்வொருவருக்கும், பொது வாழ்க்கைக்கு வரக்கூடிய ஒவ்வொருவருக்கும், கட்சியிலே பொறுப்பேற்க விரும்புகிற ஒவ்வொருவருக்கும் தொண்டு செய்கிற தொண்டுள்ளம் வரணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதுதான் பிரையாரிட்டி இருக்கணும். என் நேரத்தை மற்றவங்களுக்காக செலவு செய்வது தொண்டு. என் தூக்கத்தை இழந்து மற்றவர்களுக்காக அவர்கள் குறையை கேட்பது என்பது தொண்டு. நீ சோறாக்கி போறதுக்கு தான் தொண்டுன்னு பேரு கிடையாது. அவங்களை பிச்சைக்காரர் மாதிரி நடத்துறது அல்ல. உன் கையில பணம் இருக்கு, காசு இருக்கு, ஒருத்தர் ஆர்டர் பண்ணி ஒரு ஐநூறு பேருக்கு பிரியாணி போடு, சாப்பிடுப்பா, சாப்பிடு சாப்பிடு, இந்த பிரியாணி போட்டு சாப்பிட்டு போ அப்படிங்கிறது அல்ல. அது பண்ணையார்த்தனம், அது அல்ல. அது வந்து மேட்டிமைத்தனம். அது வந்து மற்றவர்களை பிச்சைக்காரராக நடத்துகிற தனம். அது புடவை கொடுத்துட்டு அரிசியை கொடுத்துட்டு நான் தொண்டு செஞ்சிட்டேன் இல்ல, அப்படி கிடையாது. உனக்கு எல்லாரும் எட்டு மணி நேரம் தூங்குகிறார்கள் என்றால் நீ நாலு மணி நேரத்தை தூங்காமல் மக்களுக்காக செலவழித்தால் அதுதான் தொண்டு, அதுதான் தொண்டு. நான் என் பொண்டாட்டி பிள்ளைகளோட எல்லா நேரத்தையும் செலவழிச்சுட்டு நல்லா தூங்கிட்டு ஊர் சுத்திட்டு சினிமா பார்த்துட்டு திருமாவளவன் கூப்பிடுற நேரத்தை போய் ஒரு ஆஜராயிட்டு அட்டண்டன்ஸ் போட்டு வந்துட்டோம்னா அது பேர் தொண்டு கிடையாது. ஒரு ஆர்ப்பாட்டத்தில் வந்து நின்றுட்டு அது பேர் தொண்டு கிடையாது. ஒரு மாநாட்டில் வந்து உட்கார்ந்துட்டு அது பேர் தொண்டு கிடையாது. சர்வீஸ், மக்கள்கிட்ட போய் நிக்கணும். அவங்களுக்கு அழுதாங்கன்னா அவங்க கண்ணீரை துடைக்கணும், வலிக்குதுன்னா காலை பிடிச்சு விடணும். அவன் கையில இருக்கிற காசை தொடக்கூடாது, நம்ம கையில இருக்கிற காசை செலவு பண்ணணும். நீ நான் உனக்காக மெனக்கெட்டா என் வண்டிக்கு டீசல் போடு, பெட்ரோல் போடுன்னா அது பேர் தொண்டு கிடையாது. அது வந்து நீ வந்து பணம் வாங்கிட்டு வேலை செய்யறேன்னு அர்த்தம். அது அது கமிஷன். அது அப்ப இல்லையே என்ன பண்றது? அதுக்கு நீ வேற சோர்ஸ் ரெடி பண்ண. யாருக்காக நீ வேலை செய்யறியோ அந்த வேலை செய்யறவங்க வந்து நீ எதையும் எதிர்பார்க்க கூடாது, எதையும் எதிர்பார்க்க கூடாது. அதுக்கு பேர் தான் சர்வீஸ். அதனால நீ நகரசபை தலைவராகிறாய், நகர்மன்ற உறுப்பினர் ஆகிறாய் ஆகிறாய் என்று சொன்னால், மாநகர் மன்ற உறுப்பினர் ஆகிறாய் என்று சொன்னால், அந்த மாநகர் மன்ற வார்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அவ்வளவு பேரும் ஓட்டு போட்டவர்கள், ஓட்டு போடாதவர்கள் அவ்வளவு பேரும் உனக்கான மக்கள். அவர்களுடைய தேவையை நீ செய்ய வேண்டும். நகரத்தை சீர்படுத்த வேண்டும், வீதியை சீர்படுத்த வேண்டும், அவர்களுக்கு குப்பை கிடந்தால் அள்ளி கொட்ட வேண்டும், அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அவங்க எல்லாம் ராத்திரிக்கு ஒன்பது மணிக்கு படுக்க போனா நீ பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு படுக்க போகணும்.